இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 709. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 514 655. சரிங்களா? 6/6/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 133 796. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், அதுக்காக சொல்கிறோம், கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்பு இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ போட்டாலோ வின்னிங் வீடியோ போட்டாலோ எந்த வீடியோ போட்டாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எப்படி guessing கொடுக்குறோம், எந்த மாதிரி வருது அப்படின்றது தெரியும். நீங்கள் guessing வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் MC guessing group, machine number guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோங்க. சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி 5 பேர் எடுக்கணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள ஒரு guessing கொடுப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற ஜோடியும் இதையும் மேட்ச் பண்ணிங்கனாவே டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். இதுதாங்க பல நாள் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எப்படி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 796க்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 9 6. சரிங்களா? எல்லாம் கொடுத்துருப்போம், 9 6 கொடுத்துருப்போம். ஸோ 796க்கு 9 6 கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாலும் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னாலும் 7ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் கொடுத்துருப்போம், சொல்லியிருந்தோம் அதை நம்ம. சரிங்களா? 796க்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 706 இங்கே கொடுத்துருப்போம். சரிங்களா? 706 கொடுத்துருப்போம். இது வந்து நம்ம வீடியோவில் நம்ம கொடுத்த guessing. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 796 அப்படின்றத டைரெக்டாகவே கொடுத்துருந்தோம். சரிங்களா? டைரக்ட் ஹிட்டாக இருந்தது. சரிங்களா? ஏபிசி வந்து டைரெக்டாகவே ஹிட் பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம. 796க்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் அப்படியே வந்துச்சு. 7976 பேருமே நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும், சரிங்களா, எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி க்ளோஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் தேதி டு 5ஆம் தேதிக்குள்ளே ஒரு வின்னிங்கில் 2 வின்னிங் கொடுப்போம். நம்ம 5ஆம் தேதிக்குள்ளார ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். 10ஆம் தேதிக்குள்ளே மேக்ஸிமம் 2 கொடுத்துருப்போம், அதுவும் கொடுத்துட்டோம். சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த 4D winning கொடுத்துருந்தோம். 3 715ன்னு ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் 796 டேரக்ட் ஹிட் கொடுத்துருக்கோம். 2 வின்னிங் இந்த மாதம் ஆரம்பித்து கொடுத்துருக்கோம். 6 நாள் தான் ஆகுது, இன்றைக்கி 7வது நாள். இன்னொரு 3 நாள் இன்னொரு வின்னிங் வருங்க, அதை பயன்படுத்திங்க. எப்பயும் 10ஆம் தேதிக்குள்ளே மினிமம் 2 வரும். சரிங்களா? ஆல்ரெடி வந்துருச்சு, திரும்ப நிறையா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா மாதத்துக்கு 10லேருந்து 15 அதை ஃபஸ்ட் ஹாஃபில் தான் நிறையவே நம்ம கொடுப்போம். சரிங்களா? 15ஆம் தேதிக்குள்ளார நிறைய வின்னிங் வரும். அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா friends? So MC guessing group எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி க்ளோஸ் பண்ணுவோம். மே மந்த் குரூப் முடிஞ்சிச்சு, ஜூன் மந்த்துக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 4 3 8 5, பி போர்டில் 1 0 7 4, சி போர்டில் 8 1 7 2 6. சரிங்களா? சிங்கிள் போர்டு இதுதான். இதை எடுத்து இதிலேருந்து நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 7 7 இருக்கும், 1 1 இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் டபுள்ஸ் வருது. ஸோ 4 4 இருக்கும். இந்த மாதிரி நம்பர் 7 4 1 அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறத வந்து ஒரு மெயினாக ஒரு ஃபேக்டராக எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நம்ம இங்கே கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும், ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் 48 91 71 67 26 44 33 36 07. சரிங்களா? 7 பேரில் எல்லாமே கொடுத்துருப்போம். சரிங்களா? 54 12 89. மேக்ஸிமம் இங்கே என்ன இருக்கோ, என்ன போர்டு அமையுதோ அது எல்லாமே எடுத்து நம்ம இங்கே மேட்ச் பண்ணியிருப்போம். அதில் தான் 3D வரும் நமக்கு. சரிங்களா? இதுலேயும் பாஸ் ஆனாவே நம்ம 3D தட்டி தூக்குவோங்க. அதனால் இதை கொஞ்சம் கவனமாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மினிமம் ஒரு 2D winning கொடுப்போம் டெய்லியும், அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? நமக்கு 3D miss ஆனாலும் 2D winning டெய்லியும் வருது, அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ ஓடிட்டுங்க, கீழே லைக் பட்டனுக்கும். நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுறது அவங்கள்ட்ட தான் நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீயாக தான் guessing கொடுக்குறோம். நம்ம கேட்கக்கூடிய ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று வந்து லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ண சொல்கிறோம். சரிங்களா? எங்களுடைய guessing, எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள்.
நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே போட்டுடலாம். சீக்கிரமாக புரியுதுங்களா? நைட்டில் எப்பயுமே ரெகுலராக போட்ட மாதிரி போட்டுடலாம். அடுத்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, இந்த வீடியோ பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட சரிங்களா, இதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் சரிங்களா, கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இது 1.5 வருஷமாக சொல்லிட்டுருக்கோம், வாங்கி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம். ஆல்போர்டில் அதிகப்படியான கடன்கள் நான் போகிறது 4 7ங்க. சரிங்களா? 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் திரும்பவும் போர்டில் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கோட வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டுக்கு ஒரு 8ஆம் நம்பர். இது வந்து பழைய வீடியோ பார்க்கணும் தெரியும். மேலே ஏன் 2 நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்கு ஏன் ஒரு நம்பர் சப்போர்ட் கொடுக்கணும்னு தெரியும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 3 0 போகிறோம். சரிங்களா? இதில் தாங்க 3D இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி தான் டெய்லியும் மின் ஆகிட்டு இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தரலாம். 3D number அப்படின்றப்ப நம்ம என்னென்ன ஃபார்முலா வச்சு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 973 427. சரிங்களா? 427 891 ஒரு ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி 428 363 393 363 வந்துகிட்டே இருக்குதுங்க. சரிங்களா? 373 393 எழுதுறேன். சரிங்களா? ஒரு ஃபாலோயிங் நம்பர்னால அதை எழுதுறேன் நான். ஸோ அந்த பேர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் 171. நம்ம அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் திரும்ப திரும்ப வந்த நம்பர் ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற 2 ஸ்க்ரீன்ஷாட்டு. சரிங்களா? முன்னாடினா 6ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை மேட்ச் பண்ணுங்கள். அதில் இருக்கிற நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக 30 தட்டி தூக்கலாம். 068 286ங்க. சரிங்களா? 796க்கு 286, 736, 726. புரியுதுங்க? அந்த 7 6 பேர் 2 6 அப்படின்ற மாதிரி வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 848 எப்படி 3 3 சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி 848 846 744ங்க. சரிங்களா? அதேமாரி 577 பார்த்துக்கோங்க. 577 667 476 900 அந்த 9க்கு பதில் அப்படியே பவர் வருது 924. இதை கம்பேர் பண்ணுங்க. இப்போ நம்ம சொல்கிற வார்த்தைகளை கேட்டு அப்படியே கம்பேர் பண்ணிங்கனாவே நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 689. சரிங்களா? 679 689 அந்த மாதிரி நம்பர் ஸ்க்ரீன்ஷாட்டாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். மிஷின் நம்பரில் ஷேர் பண்ணுறோம். மிஷின் நம்பர் guessing குரூப்பில் 697 அப்படியே திருப்பி வருதுங்க. அடித்த ரிசல்ட் அப்படியே திருப்பி வருது, அதுவும் வந்திருக்கு அப்படின்றப்ப கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒருவேளை மிஷின் நம்பரில் அப்படியே இறங்கிட்டா மாறும், அதுக்காக சொல்கிறோம். 322 324 132 ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? அதேமாதிரி 607 546 ஒரு ஃபாலோயிங் நம்பர். இந்த ரம்மி நம்பர் ரெண்டுமே ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 00 சொல்லியிருக்கோம்.
201, 209 இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க, நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மிஷின் நம்பரில் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி மிஷின் நம்பரையும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.